வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா என அழைக்கப்படும் வியாச பூர்ணிமா வேத வியாச பெருமான் அவதரித்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தை குறிப்பதாகும். அந்த நாளையே நம் அறிவு கண்ணை திறக்கும் குருநாதரையும் ஆசிரியரையும் போற்றும் குரு பூர்ணிமா தினமாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த வருடம் ஜூன் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த குரு பூர்ணிமா தின கொண்டாட்டம் வருகிறது. மோனத்தமர்ந்த மௌன குருவான தட்சிணாமூர்த்தியை நாம் ஆதி குருவாக கொண்டாடினாலும் நடைமுறையில் குரு என்பதற்கு அடையாளமாக கொண்டாடப்படுவதற்கு எல்லா தகுதியும் பெருமையும் உடையவர் வியாசர் பெருமான். நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா என பெருமை பேசுபவர்களை பற்றி கேட்டிருப்போம். இதையும் தாண்டி என் பிள்ளை யார் தெரியுமா என பெருமை பேசும் அளவுக்கு மூன்று வகையிலும் பெருமை பெற்றவர் வியாசர் பெருமான். விஷ்ணு சகஸ்ரநாமம் அவரது இந்த மூன்று வகையான பெருமையை முத்தாகச் சொல்கிறது. பராச்சராத் மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம் என போற்றுகிறது விஷ்ணு சகஸ்ரநாமம். ஆம், அவர் பராசரர் என்னும் மாபெரும் முனிவரின் மகன். பிறக்கும் போதே ஞானத்துடன் பிறந்த சுகபிரம்மத்தின் தந்தை. தனிப்பட்ட முறையிலும் சாதாப்பட்ட ஆள் இல்லை, தபோநிதி, மிகச்சிறந்த தவ முனிவர். இப்படி மூன்று வகையிலும் பெருமை பெற்ற மிகச்சிறந்த முனிவரான வியாசர் பெருமான் மாமுனிவர் பராசரருக்கும் மச்சகந்தியாக இருந்து பரிமளகந்தியாக மாறிய சத்தியவதியாகிய மீனவ பெண்ணுக்கும் மகனாக ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் அவதரித்தவர். கிருஷ்ண துவைபாயனர் என்பது அவரது இயற்பெயர். கிருஷ்ண என்றால் கருப்பு, துவைபாயனர் என்றால் ஆற்றிடைப்பட்ட தீவில் பிறந்தவர் என்று பொருள். யமுனை நதி தீவில் பிறந்த ஆற்றிடை பிறந்த கருப்பு நிறத்தவர் என்பது இவரது பெயரின் பொருள். ஒரு மீனவ பெண்ணுக்கு பிறந்த பெருமகனையே நாம் வேதங்களை தொகுத்த விற்பனராக கொண்டாடுகிறோம் என்பதை இங்கு நினைவில் கொள்வது நலம். வேதங்களை ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என நான்காக பகுத்து தொகுத்தார் வேதவியாசர். அதனாலேயே வேதவியாசர் என்ற சிறப்பு பெயர் பெற்றார். எளியவர்களுக்கும் எல்லா அறங்களும் புரியும் வகையில் மகாபாரதம் என்ற ஒரு இதிகாசத்தை எளிய நடையில் படைத்தார். மகாபாரதத்தில் சொல்லப்படாத கருத்துக்கள் எதுவும் இல்லை என சொல்லத்தக்க வகையில் மகாபாரதம் அமைந்துள்ளது. உலகில் எந்த ஒரு கதையினை எடுத்துக்கொண்டாலும் அதன் பாத்திரங்கள் ஏதாவது ஒரு மகாபாரத மகாபாரத பாத்திர சாயலை கொண்டிருக்கும் என சொல்லத்தக்க வகையில் மகாபாரதம் எண்ணற்ற பாத்திரங்களை, குணச்சித்திரங்களை கொண்டுள்ளது. அதன் மூலம் நம் வாழ்க்கைக்கும் வழிகாட்டுகிறது.
மகாபாரதத்தை படைத்த பின்பும் திருப்தி அடையாத வியாச பெருமான் கதை வடிவில் பாமர மக்களுக்கு அறங்களை உணர்த்தும் வகையில் பதினெட்டு புராணங்களை எழுதினார். அந்த பதினெட்டு புராணங்கள் வருமாறு: ஒன்று பிரம்ம புராணம், ரெண்டு பத்ம புராணம், மூணு விஷ்ணு புராணம், நாலு வாயு புராணம், ஐந்து பாகவத புராணம், ஆறு நாரத புராணம், ஏழு மார்க்கண்டேய புராணம், எட்டு அக்னி புராணம், ஒம்பது பவிஷ்ய புராணம், பத்து பிரம்ம வைவர்த்த புராணம், பதினொன்று லிங்க புராணம், பன்னெண்டு வராக புராணம், பதிமூணு ஸ்கந்த புராணம், பதினாலு வாமன புராணம், பதினைந்து கூர்ம புராணம், பதினாறு மச்ச புராணம், பதினேழு கருட புராணம், பதினெட்டு பிரம்மாண்ட புராணம். இப்படி அறநெறிகள் பலவற்றை தொகுத்து வழங்கி ஆதிகுருவாக விளங்கியவர் வியாச பெருமான். அதனால்தான் இப்படிப்பட்ட நூல்களை நமக்கு தந்த எழுத்தாளர் என்ற பெயருக்கு இலக்கணமான வியாசர் பெருமானை நாம் நம் தோள்களில் சுமந்து ஊர்வலமாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்று காஞ்சி பெரியவர் மகா சுவாமிகள் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு இடத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரை அந்த வியாசர் பெருமானை முதலாக கொண்டு வள்ளல் பெருமா வள்ளலார் பெருமான் குறிப்பிட்டபடி வாழையடி வாழையாக வந்த திரு கூட்டமான குரு பரம்பரைக்கு இந்த குரு பூர்ணிமா நாளில் வந்தனம் செய்கிறோம். ஆன்மீக ஞானத்தை ஊட்டும் ஆன்மீக குருவாயினும் சரி, அன்றாட வாழ்க்கைக்கான கல்வியை ஊட்டும் ஆசிரியராயினும் சரி, இருவருமே நம் அக இருள் அகற்றி நம்மை அறிவொளி வீச வைக்கும், நம் அகக்கண்ணை திறக்கும், நம்மை நாமே உணர வைக்கும் உன்னத ஒளி விளக்குகள். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று போற்றுவது தமிழர் மரபல்லவா? அப்படிப்பட்ட அந்த குருவை, ஆசிரியர்களை இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் வணங்கி அவர்களின் ஆசி பெறுவோம். நாட்டுக்கு நம்மாலான நற்பணிகளை செய்யும் நல்ல குடிமக்களாக நாம் திகழ்வோம். அதன் மூலம் பாரதத்தை உலக குருவாய் உயர்த்துவோம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்த மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காமல் பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.